2025ஆம் ஆண்டில் காதலில் வெற்றி பெறக்கூடிய ராசி அன்பர்கள், மிக மிக முக்கியமான ராசி மேஷ ராசி அன்பர்கள். காதலில் வெற்றி உறுதியாக உண்டு. இரண்டாவதாக ரிஷப ராசி அன்பர்கள், காதல் திருமணத்தில் முடியக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. மூன்றாவதாக கடக ராசி அன்பர்களுக்கு காதலில் வெற்றி, காதல் திருமணத்தில் முடிந்து மணமக்களுடன் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. துலா ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய காதலில் வெற்றி, அதனால் ஒரு மரியாதை, மதிப்பு, திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகிறது. கும்ப ராசி அன்பர்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலைகள், காதலில் வெற்றி, திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் உள்ள வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகிறது. காதலில் மனக்குழப்பம், அதனால் சஞ்சலங்கள், அதனால் ஒரு விரக்தியை அடையக்கூடிய முக்கியமான ராசி அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்கள். காதலில் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இருக்க போகிறது. கும்ப ராசி அன்பர்களுக்கு காதலில் மன வருத்தம், உடல் ரீதியான பாதிப்பு, குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வருடமாக இருக்க போகிறது. துலா ராசி அன்பர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும், ஆனாலும் அதில் ஒரு குழப்பம், அதில் ஒரு மன சஞ்சலம், அது தவறா சரியா என்று புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகிறது. காதலில் தோல்வி அடையக்கூடிய ராசி அன்பர்கள், மிக மிக முக்கியமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு காதலில் சில பிரச்சனைகள் ஏற்படும், கவனம் தேவை. அதே போல் ரிஷப ராசி அன்பர்களுக்கு காதலில் சில தொந்தரவுகள் ஏற்படும், கவனம் தேவை.